ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ ஆலமரமாக உயர்ந்து நிற்கப் போகின்றாய். அதில் பல பறவைகள் தஞ்சமடைந்து உன்னை பரவசத்தில் ஆழ்த்தப் போகின்ற அற்புதம் நடக்கப் போகிறது. பாபா உன்னை வணங்காத நாள் இல்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. அதற்கு மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகிறேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் முடிவுதான் வரவில்லை. இப்படி புலம்புகிறாயே, ஏன் புலம்புகிறாய்? முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவுக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு கிடைக்கும் பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை நீ அனுபவிக்கின்றாய். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவிக்கின்றாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது கண்மணி. உன் உழைப்பு, உன் அன்பு, உன் மதிப்பு தெரியாத மனித மிருகங்களின் மத்தியில் அகப்பட்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ உன்னுடைய கடமையை செய். உன்னுடைய கடமையிலிருந்து ஒரு பொழுதும் தவறாதே. உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உன்னுள் இருக்கிறேன் என்பதை நினை. உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் இதோ வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருப்பாய். இனி வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். கனவில் கண்ட சுகபோக அனுபவங்கள் விழித்து கொண்டதும் மறைந்து விடுவது போல இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாய தோற்றம். இவ்வுலக வாழ்வில் சுகமும் துக்கமும் ஒரு மாயையே ஆகும். நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய். ஆனால் இதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். உன் சாயப்பா எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த உலகின் அசையும் அசையா சர்வ ஜீவராசிகளையும் நான் அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே ஆவேன். முக்குணங்களின் கூட்டுறவும் நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவனாவேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன். உன்னை என் அரவணைப்பிலேயே வளர்ப்பேன்.
நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன்? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய பாதிப்பு அதிகமாகும். உனக்கு எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி நான் பார்த்து கொள்கின்றேன். பல நாட்களாக தடைப்பட்டிருந்த உன் வேலை சாதாரண மனிதரால் சுலபமாக முடியும். நீ பிரயாணம் மேற்கொள்வாய். ஒரு சாதாரண மனிதர் உனக்கு விடையளிப்பார். நீ ஆச்சரியப்படுவாய். சந்தேகம் நீங்கி தெளிவு பெறுவாய். ஒரு ஏழை பெண்ணுக்கு ஆரஞ்சு நிற புடவை ஒன்றை தானமாக கொடு. பிறகு உன் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும்.
என்னுடைய பக்தர் பணத்தை தேட மாட்டார். அவர் ஒரு பொழுதும் செல்வத்தின் வைபவத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டார். மகள்சாபதி என்ற பக்தர் பாபாவின் அண்மையிலேயே இருந்த பக்தர். மசூதியிலும் சாவடியிலும் ஒரு நாள் விட்டு மறுநாள் என மாறி மாறி பாபா இரவுகளை கழிப்பார். இரண்டு இடங்களுக்குமே மகள்சாபதி பாபாவுடன் சென்று அவருடனேயே உறங்குவார். சதா சாயி பாதங்களிலேயே மூழ்கியிருந்த மகள்சாபதி சங்கடத்தில் உழன்றவாறே வறுமையில் காலம் தள்ளினார். சாயி அவரை சிறிதளவும் செல்வம் சேர்க்க விடவில்லை. தமக்கு தட்சிணை ரூபத்தில் வந்த பணத்தை சாயி பல பேர்களுக்கு விநியோகம் செய்தார். ஆனால் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த மகள்சாபதிக்கு ஒரு நாளும் ஒரு பைசாவும் கொடுத்ததில்லை. ஒரு சமயம் ஹம்சராஜ் என்னும் பெயர் கொண்ட தயால குணமுள்ள வியாபாரி ஒருவர் மகள்சாபதியின் கைகளில் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார். ஆனால் சாயியின் அனுமதியின்றி நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மிக பணிவாக பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார். ஆகவே ஹம்சராஜ் சாயியை அனுமதி வேண்டி கெஞ்சினார். ஆனால் மகள்சாபதியை ஒரு பைசாவை கூட தொட சாயி அனுமதிக்கவில்லை. சாயி சொன்னார், என்னுடைய பக்தர் பணத்தை தேடமாட்டார். அவர் ஒரு பொழுதும் செல்வத்தின் வைபவத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டார் என்று. அனுதினமும் பாபா ஒருவருக்கு ரூபாய் 15, மேலும் ஒருவருக்கு ரூபாய் 10 என அளித்து வந்தார். பல முறைகள் பாபா மகள்சாபதியிடம், இந்த 3 ரூபாயை பெற்றுக்கொள்ளுங்கள், அவ்வாறு பெற்றுக்கொண்டே இருங்கள், நான் உங்களை வசதி படைத்தவராக ஆக்கிவிடுகிறேன் என கூறியிருக்கிறார். ஆனால் எப்போதுமே மகள்சாபதி மறுத்து வந்தார். அவருடைய பதில் இதுதான்: எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் தங்கள் பாதங்களுக்கு பூஜை செய்வது ஒன்றையே விரும்புகிறேன். தானங்கள் பெறுவதை தவிர்த்து கிடைத்ததை வைத்து திருப்தியடைவதை லௌகிகமான செல்வத்தை பெறுவதையும் தக்க வைத்துக் கொள்வதையும் விட உயர்வானதாக கருதினார் மகள்சாபதி. பொறுமை என்பது விடாமுயற்சியாகும். சபூரி என்பது இலக்கை அடைய பாதை முழுவதும் தேவைப்படும் ஒரு தரம்.
ஒரு வேட்டைக்காரன் தனது இலக்கை நோக்கி பொறுமையாகவும் அசையாமல் காத்திருப்பது போல ஒரு பக்தனும் தன் இலக்கை அடைவதற்கு பொறுமையாக காத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் பல சோதனையான சூழ்நிலைகள் உள்ளன. ஒரு சோதனை விரக்தி, துன்பம், வேதனை, நோய், விபத்துக்கள், நீண்ட காத்திருப்பு, இழப்பு போன்ற வடிவங்களில் வரலாம். அத்தகைய தருணங்களில் நாம் குருவின் ஆதரவை பெற்று அவரை பிடித்து கொள்ள வேண்டும். பொறுமை என்பது எதையும் குறிக்கும் என்றால் அது இறுதி வரை நீடிக்க வேண்டும். மேலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு கொந்தளிப்பிலும் நம்பிக்கை, பொறுமையானது நம்மை எப்போதும் காக்கும். இன்று முதல் 13 நாட்களுக்கு அன்னதானம் செய். பிறகு நடப்பதை கவனி. புதியவற்றை தேடி போவதற்கு பதிலாக வழக்கமானவற்றை ஏற்றுக்கொள். நண்பர்கள் உன் வீட்டுக்கு வருவார்கள். 9 பேர் உனக்கு உதவுவார்கள்.
துவாரகாமாயியில் பாபாவால் ஏற்றி வைக்கப்பட்ட அக்னி குண்டம் இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் விறகு கட்டைகளை போட்டு எரித்து கொண்டிருப்பார் பாபா. அதன் முன் அமர்ந்து தினமும் தியானம் செய்வது அவர் வழக்கம். தன் பக்தர்களுக்கு இந்த அக்னி குண்டத்திலிருந்து உதி என்று அழைக்கப்படும் விபூதியை எடுத்து தருவார். அக்னி குண்டத்திலிருந்து எடுக்கும்போது வேண்டுமானால் அது சாம்பலாக இருக்கலாம். பகவான் சாயியின் ஸ்பரிசம் பெற்ற பின் இந்த உதி மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. எல்லாவித ஊழ்வினைகளையும் வியாதிகளையும் சகல பாவங்களையும் போக்க வல்லது. தினமும் குளித்து பின் உதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு கொஞ்சம் நீரில் கலந்து சாப்பிட்டால் மன உடல் நோய் நிவாரணம் தரும். பகவானின் பாதம் பணிந்தால் நமக்கு சகலமும் கிட்டும். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என நினைக்கிறாயா? என்னை நினைத்தாலே உன் கண் முன்னர் தோன்றுவேன். நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் மேல் திரையாய் உன்னை மந்தமாக்கும் வெளி முகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். உன்னிடம் சாய் தேவா உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. நான் இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாய் இருக்கும். விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவாய். உன்னில் இருந்து நான் மாற்றுவேன். நமக்கு மட்டுமே அதிகமாக கோபம் வருகிறது, மற்றவர்கள் அதுபோல இல்லை என்று எல்லோருமே இப்படித்தான் நினைத்து கொள்கின்றோம். பொதுவாக கோபம், பயம், கவலை, வெறுப்பு என்று சில உணர்வுகளை நாம் விரும்புவது இல்லை.
சில உணர்வுகளை உயர்வாகவும் சிலவற்றை தாழ்வாகவும் நாம் நினைக்கின்றோம். நமக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் எல்லா உணர்வுகளும் ஒன்றுதான். அவைகளில் உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்தவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி சரி செய்கிறேன் என்று நீயே பார். ஆனால் அவர்களுக்கோ அதையே அவர்கள் அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி. மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர் வலிக்காக பிரார்த்தனை செய். என் குழந்தை வைரம். அதனால்தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது சாயி அந்த காயத்தை குணப்படுத்துவார். அவமானப்படுத்தப்படும் பொழுது சாயி உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அன்னதானம் செய். ஸ்ரீ சாயிநாதரின் ஆசிகளும் உனக்கு உண்டு. மற்றவர் உன்னை பார்த்து நகைத்தாலும் அதை நீ கவனிக்க வேண்டாம். உனக்கு உதவி செய்ய இருவர் வருவார்கள். கனவுகள் நனவாகும். எல்லாம் எண்ணியபடி நடக்கும். ஒரு புதிய மனிதர் உதவுவார். நம்பிக்கையோடு இரு.
உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகின்றாய். வருந்தாதே. உன் நல்வார்த்தைகளை செவிசாய்ப்பாமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கு இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு இழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளையெல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய இந்த சாயப்பா என்றும் விரும்புகிறேன். நல்லது கெட்டது என இரு முனைகள் உள்ளது. அவற்றில் எந்த பக்கம் சென்றாலும் ஏதாவது ஒரு முனையில் நாம் போய் நிற்கத்தான் வேண்டும். விதியின் விளையாட்டு கெட்டது என்ற கூர்மையான முனையில் நிற்க நேரம் வாய்த்துவிட்டால் கலங்காதே, என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதை முற்றிலும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் உள்ளுணர்வாய் உன்னுடைய மனதில் அமர்ந்து நான் விடை கூறுவேன். எனதன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதில் உன் சாயப்பா பின்வாங்குவேனா? நீ என்றைக்கு என்னை அப்பா என்று நம்பிக்கையோடு சரணாகதி அடைந்தாயோ அன்றிலிருந்தே உன் வாழ்வின் அனைத்து விஷயங்களும் என் பார்வையில்தான் இருக்கின்றது. உன் அன்பு என்பது யதார்த்தமாக மனதிலிருந்து வேறு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஆத்மார்த்தமானது. உன்னிடம் ஒன்றை மட்டும் மாற்றிக்கொள். இவ்வுலகில் மனிதர்கள் யாரும் ஒருவரைப் போல மற்றொருவர் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தில் மாறுபட்டே இருக்கின்றார்கள். அதனால் உன்னைப் போலவே மற்றவரும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அப்படி எதிர்பார்த்தால் உனக்கு கோபம்தான் வளரும். உன் மனதில் அவர்கள் நீ எதிர்பார்த்தது போன்று இல்லை என்றால் அது உன் நிம்மதியை துளைக்க நேரிடும். அதனால் பிறர் செய்த விஷயங்கள் உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை பொறுத்துக்கொள். உனக்கு எல்லாவற்றையும் தந்து நான் அருளி ஆசிர்வதிப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உலகப்பற்று என்னும் சுவரை வாணியனின் வீட்டு சுவரை போல என்னை பிசுக்கேறிய சுவரை அடியோடு தகர்த்து எறி. அப்பொழுதுதான் நாம் ஒருவரையொருவர் கண்டு களிக்க ஒரு நல்ல வழி தென்படும். உங்கள் வாழ்க்கை புத்தகத்தின் இன்று என்ற பக்கம் இப்போது உங்கள் கைகளில் உள்ளது. அதை முடிந்தவரை சிறப்பாக எழுதுங்கள். எப்பொழுதும் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் மற்றும் எதிர்காலத்தை பற்றியே நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கை மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். நிகழ்காலத்தில் வாழ பழகுங்கள். இந்த நிமிடம், இந்த நொடியில் வாழுங்கள். இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையும் துவக்குங்கள். நடப்பது அனைத்தும் நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். தாயம் விழுந்தால்தான் ஆடவே ஆரம்பிக்க முடியும். காயம் பட்டால்தான் வாழவே ஆரம்பிக்க முடியும் என்கின்ற யதார்த்த உண்மையை புரிந்து கொண்டு வாழுங்கள். தற்பொழுது அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம். ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என் நேரத்திற்காக நீ காத்திரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றும் துணையாக இருப்பேன். மற்றவர்களை பார்த்து அதிருப்தியடையாதே. நீயும் அதிர்ஷ்டசாலிதான். நாளையிலிருந்து வேலையை தொடங்கு. பிறகு அற்புதம் நடப்பதை பார். உனக்கு கனவின் மூலம் வழிகாட்டுதல் கிடைக்கும். என்ன நினை, உனக்கு சகலமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு.
இவ்வுலகில் காற்று, நீர், உணவு இவை இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. முதலில் காற்று இல்லாமல் மூச்சு விட இயலாது. இதுவே முதலாவது. இரண்டாவது நீர், மூன்றாவது உணவு. இதன்படி வரிசைப்படுத்தப்படுகிறது.
இம்மூன்றையும் மனிதர்கள் மூன்று தெய்வங்களாக வழிபடுகிறார்கள். காற்றை வாயு பகவான் என்றும், நீரை வருண பகவான் என்றும், உணவை அன்னபூரணியாகவும் இந்துக்களால் வழிபடப்படுகிறது. இதர மத வழிபாடுகளை விட இந்து மதத்தில் மக்கள் இறைவனையும் வாழ்வாதாரத்திற்காக இயற்கையை சார்ந்த படைப்புகளையும் வழிபடுவது ஒரு சிறப்பாகும். எந்த நிலையில் வழிபட்டாலும் அது இறைவன் ஒருவனையே சாரும்.